கைஸ், I think ரீசெண்டா இந்த நியூஸை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தலைநகரத்தோட, இந்தியாவோட தலைநகரத்தோட ஜட்ஜ் ஒருத்தர் வீட்டுல, அதுவும் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஒருத்தர் வீட்டுல மூட்டை மூட்டையா பணத்தை கண்டுபிடிச்சாங்கன்ற செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
इधर करना फिर लाइट इसका यूज चलाने के लिए। सब कर दे, सब कर दे।
இந்த நியூஸ் எவ்வளவு பெரிய விஷயம்னா, ஒரு சிட்டிசனோட கடைசி நம்பிக்கை எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு காமன் மேனுக்கு, ஒரு பப்ளிக்கு இன்ஜஸ்டிஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அநீதி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் அபிஷியல்ஸை நம்புவானா, போலீஸை நம்புவானா, இல்ல பொலிட்டிஷியன்ஸை தான் நம்புவானா? ஒரு குடிமகனுடைய கடைசி நம்பிக்கை இங்க நீதிமன்றமா மட்டும்தான் இருக்கு. ஏன்னா கோர்ட்ன்றது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்களால பிரைம் மினிஸ்டரே கேள்வி கேட்க முடியும், கவர்னரே கேள்வி கேட்க முடியும். சோ ஒரு குடிமகனுடைய கடைசி நம்பிக்கை இங்க நீதிமன்றமா தான் இருக்கு. வெள்ளக்காரன் நம்ம நாட்டை விட்டு போயும் இன்னும் நம்ம ஜட்ஜஸ, நீதிபதிகளை எப்படி அழைக்கிறோம்? த லார்டுன்னு சொல்லி தான் கோர்ட்டுக்குள்ள அழைக்கிறோம். அதாவது கடவுள் என்று மென்ஷன் பண்ணி தான் கோர்ட்டோட வளாகத்துக்குள்ள நம்ம நீதிபதிகளை அழைக்கிறோம். அப்படின்னா நீதிபதிகள் எந்த அளவுக்கு தூய்மையானவர்களா இருக்க வேண்டும். நான் வந்து Justice Yashwant Varma அவர்கள் தவறு செஞ்சுட்டாருன்னு சொல்லல, ஏன்னா அவர் மேல வெறும் அக்யூசேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கு. எனக்கு இன்னும் இந்திய நீதித்துறை மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த சம்பவம் பல இந்தியர்களுடைய சாதாரண காமன் மேனுடைய நம்பிக்கையை உடைச்சிருக்கோம்ல. சப்போஸ் ஒரு வேலைன்னு தான் சொல்றேன், யாராவது ஒரு நீதிபதி அவ்வளவு காசை வாங்கி இல்லீகலா ஸ்டாக் பண்ணியிருந்தா என்ன அர்த்தம்? அவர் எக்கச்சக்க பேருக்கு அநீதி இழைத்திருப்பாருன்னு அர்த்தம். நான் மறுபடியும் சொல்றேன், நான் எந்த ஜட்ஜையும் மென்ஷன் பண்ணல. யாரோ ஒரு எக்ஸ் ஜட்ஜுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல என்னோட உலகத்துல இருக்க ஒரு பிக்ஷனல் கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிக்ஷனல் கேரக்டர் ஒரு நீதிபதியா இருந்து அவரோட வீட்டுல எக்கச்சக்க கேஷ் இருந்தா என்ன அர்த்தம்? காசை வாங்கிட்டு அந்த பிக்ஷனல் கேரக்டர் தவறான தீர்ப்பு வழங்கியிருக்குன்னு அர்த்தம். இந்த பயம் எனக்குள்ள மட்டும் இல்லைங்க, சோசியல் மீடியால இருக்க கமெண்ட் செக்ஷனை போய் எடுத்து பாருங்க. கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா இந்த மாதிரி கமெண்ட்ஸா தான் இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ற அன்னைக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டு லாயர்ஸ், ஒருத்தர் பேரு மேத்யூ ஜே நெடும்பாரா, இன்னொருத்தர் பேரு ஹெமாலி சுரேஷ் குரேன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பிளிய போடுறாங்க. அதாவது இந்த கேஸ்ல, கேஸே இன்னும் ஆகல, இந்த சம்பவத்துல மாட்டின ஜட்ஜ் இருக்கார்ல, அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி பிளீ போடுறாங்க. இங்க பாருங்க, காமன் பீப்புள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் இன்னும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, ஏன் இன்னும் எந்த பொருளையும் சீஸ் பண்ணல, ஏன் இன்னும் எந்த அரெஸ்டும் நடக்கல, ஏன் இன்னும் எந்த கிரிமினல் ஆக்ஷனும் எடுக்கப்படல. நம்மோட நீதிமன்றங்கள் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல இருந்து ஜட்ஜஸ காப்பாத்துற ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி ப்ளீ பண்றாங்க. அந்த பிளீய சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிருச்சு. இன்ஃபேக்ட் அலகாபாத்ல இருக்க பார் அசோசியேஷன் இந்த சம்பவத்துக்காக ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தாண்டி நாலு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. சோ நிஜமாவே அங்க என்ன நடந்துச்சு, இல்ல என்ன இன்வெஸ்டிகேஷன் டாக்குமெண்ட்ஸ்ல இருக்குன்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, இதெல்லாம் உனக்கு எப்படிப்பா தெரியும்? போலீஸே இன்னும் எஃப்ஐஆர் போடல, அதுக்கு முன்னாடி என்ன இன்வெஸ்டிகேஷன் டாக்குமெண்ட்ல இருக்குன்ற விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு இந்த விசாரணையில டிரான்ஸ்பரன்சி இருக்கணும்ன்றதுக்காக அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் பப்ளிக் ஃபோரத்துல அவைலபிள் ஆக்கிட்டாங்க. அதாவது யாரு வேணா சுப்ரீம் கோர்ட்டோட வெப்சைட்டுக்கு போய் இந்த டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, அப்படி என்னப்பா இந்த டாக்குமெண்ட்ல இந்த ரிப்போர்ட்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மார்ச் பதினாலாம் தேதி நைட்டு பதினொன்னு நாற்பத்தி மூணுக்கு டெல்லி பிசிஆருக்கு, அதாவது போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு கால் ஒன்னு வருது. அந்த கால் என்ன சொல்றாங்கன்னா, Justice Yashwant Varma இருக்காங்கல்ல, அவங்களோட வீட்டுல தீ பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. இந்த கால் வந்த உடனே இமீடியட்டா பிசிஆர் என்ன பண்றாங்க, டெல்லி ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. தீயணைப்பு வீரர்களும் ஜஸ்டிஸோட வீட்டுக்கு போறாங்க. இந்த தீ விபத்து நடக்கிற சமயத்துல யஷ்வந்த் வர்மா ஊர்லயே இல்ல. அவர் எங்க இருக்காருன்னா போபால்ல இருக்காரு. அப்ப அந்த வீட்டுல யார் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தங்க அந்த ஜட்ஜோட பொண்ணு, இன்னொருத்தங்க அந்த ஜட்ஜோட அம்மா. இவர் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ்ன்றதுனால அவருக்கு கவர்மெண்ட் சார்பில் இருந்து அந்த குவார்டர்ஸ்ல ஒரு பங்களா ஒதுக்கப்பட்டிருந்தது. சரி, இப்ப அந்த தீயணைப்பு வீரர்கள்லாம் போனாங்கல்ல, அவங்க அந்த தீ பிடிச்ச இடத்துல நாலஞ்சு மூட்டை முழுக்க பணத்தை பார்த்தாங்கன்றதுதான் அக்யூசேஷன்.
सब कर दे, सब कर दे। दे ये भी लिया। महात्मा गांधी में आग लग रही है भाई, वहां लिया। ये भी लिया बेटा।
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மார்ச் பதினான்காம் தேதி நைட்டு நடக்குது. அடுத்த நாள் மார்ச் பதினஞ்சாம் தேதி டெல்லி கமிஷனர் என்ன பண்றாரு, சீஃப் ஜஸ்டிஸ் உபதயாக்கு கால் அடிக்கிறாரு. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவே அவர் உபதயா கிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்தை விசாரிக்க சொல்றாரு. விசாரிச்சு ஒரு ரிப்போர்ட் தர சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு யாரு போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணது என்பதை விசாரிக்க சொல்றாரு. அந்த விஷயமா தான் டெல்லி கமிஷனரும் உபதயாக்கு கால் பண்ணியிருக்காரு. அண்ட் அவர்கிட்ட இருக்க எவிடன்சஸ், வீடியோ ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் உபதயாக்கு வாட்ஸ்அப் மூலமாவும் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்ப இருக்க பிரச்சனை என்னன்னா, ஜஸ்டிஸ் உபதயா தான் இந்த விஷயத்தை விசாரிக்கணும். ஆனா அவரும் ஊர்ல இல்ல அன்னைக்கு, அவரு லக்னோல இருந்திருக்காரு. அவர் என்ன பண்றாரு, இமீடியட்டா அன்னைக்கு லக்னோல இருந்து கிளம்பி டெல்லிக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ள வரத்துக்குள்ள ஈவினிங் ஆயிடுச்சு. இவர் அந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஜஸ்டிஸ் வர்மா இருக்காருல்ல, அவர் அந்த வீட்டுக்கு வந்துட்டாராம். சோ உபதயா அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்ச பிறகு அங்க இருக்க பிரைவேட் செக்ரட்டரி என்ன சொல்றாங்க, இந்த ரூம் ஒரு ஸ்டோர் ரூம், இது வீட்டுக்கு வெளியே இருக்க அவுட் ஹவுஸ்ல இருக்க ஒரு ஸ்டோர் ரூம், இது பழைய பொருட்களை வச்சிருக்க இடம்னு சொல்றாங்க. இது ஒரு ஸ்டோர் ரூம்ன்றதுனால தேவையில்லாத பொருட்களை அடைச்சு வைக்கிற ஒரு இடம்ன்றதுனால பெருசா இந்த ரூமை நாங்க பூட்டுறது இல்லைன்னு சொல்றாங்க. உபதயாவும் அந்த ரூம்குள்ள போய் பாக்குறாரு. அந்த ரூம் ரொம்ப டார்க்கா இருந்திருக்கு. செல்போன் டார்ச்சை வச்சுதான் அந்த ரூம்குள்ள என்ன இருக்குன்றதே பார்த்திருக்காங்க. உபதயா ரிப்போர்ட்ல என்ன மென்ஷன் பண்றாருன்னா, நான் ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் மட்டும்தான் அந்த ரூம்குள்ளேயே இருந்தேன்னு சொல்றாரு. இதை தாண்டி அவர் எரிஞ்ச இந்த தேவையில்லாத சாமான்களையும் பார்த்திருக்காரு. இதை தாண்டி அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னன்னா, காலையில சில பொருட்களை அந்த ரூம்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன பொருட்கள்னு தெரியல, ஆனா ஏதோ பொருட்களை, எரிஞ்ச பொருட்களை, டெப்ரிஸ ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை தாண்டி அந்த பிசிஆர் காலை யார் பண்ணதுன்னா, ஜஸ்டிஸ் வர்மாவோட பர்சனல் செக்ரட்டரி தான் அந்த காலே பண்ணியிருக்காங்க.
அவருக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்னா, அந்த வீட்டுல வேலை செய்யற ஒன் ஆஃப் the servant அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி மார்ச் பதினேழாம் தேதி உபதையா ஜஸ்டிஸ் வர்மாவோட வீட்டுக்கு போறாரு. அங்க அவரை மீட் பண்றாரு. காலையில எட்டரை மணிக்கு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர்கிட்ட ஜஸ்டிஸ் வர்மா என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே மத்தவங்க எல்லாம் சொன்ன மாதிரி அது ஒரு ஸ்டோர் ரூம், அது காமனான இடத்துல இருக்க ஒரு ஸ்டோர் ரூம். அங்க வீட்டோட தேவையில்லாத பொருட்கள் குப்பை மட்டும்தான் வைப்போம். இந்த பர்னிச்சர், மேட்ரஸ் எதெல்லாம் நாங்க யூஸ் பண்ணலையோ அதை மட்டும்தான் வைப்போம். அந்த இடம் வந்து எல்லாருக்குமே ஆக்சசபிளா இருக்க ஒரு இடம் தான். இங்க வேலை செய்யற சர்வன்ட்ஸ்க்கு, தோட்டக்காரர்களுக்கு, ஏன் சிபிடபிள்யூடி சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு கூட அந்த இடம் ஆக்சசபிளா தான் இருந்துச்சு. உடனே உபதையா என்ன பண்றாரு, கமிஷனர் அவருக்கு அனுப்பிச்ச வீடியோஸ் எல்லாம் எடுத்து காட்டுறாரு. அதாவது அந்த ரூம்ல இருந்து நிறைய எரிஞ்ச பணத்தை எடுக்கிற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் எடுத்து காட்டுறாரு. இதுக்கு வர்மா என்ன சொல்றாருன்னா, இது ஒரு சதி திட்டம், என்னோட நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக போடப்பட்ட சதி திட்டம் இது அப்படின்னு சொல்றாரு. இதற்கு பிறகு அடுத்த ரெண்டு நாள்லயே நியூஸ் வெளியே வந்துருச்சு. நியூஸ் பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப வர்மா டீடைல்டா ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல அந்த ஸ்டோர் ரூம்குள்ள நானோ இல்ல என்னோட குடும்பத்தினரோ பணம் எதுவுமே வைக்கல. அண்ட் யாருமே எந்த பண மூட்டையும் சீசும் பண்ணல. என் வீட்டுக்குள்ள இருந்தோம் எந்த பண மூட்டையும் எடுக்கல. அந்த ஸ்டோர் ரூம் முதல்ல எங்களோட லிவிங் ஏரியாக்குள்ளேயே வராது. நாங்க வாழ்ந்துட்டு இருக்க பகுதியே வேற. இந்த பகுதியில இருந்து எந்த ஒரு பணத்தையும் அவங்க சீஸே பண்ணல. முதல்ல யாரு இவ்வளவு பப்ளிக்கா ஆக்சசபிளா இருக்க ஒரு இடத்துல பணத்தை கொண்டு போய் வைப்பா? இது என் பேரை காலி பண்ணுன்னு சொல்லியே நடத்தப்பட்ட ஒரு சதி செயல்னு சொல்லிடுறாரு. அண்ட் உபதையா அவரோட ரிப்போர்ட்ல என்ன சொல்லிடுறாருன்னா, இந்த சம்பவத்துக்கு ஒரு டீப் ப்ரோப், அதாவது ஒரு ஆழமான விசாரணை தேவைப்படுதுன்னு சொல்லிடுறாரு. இதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, மூணு ஜட்ஜை நியமிச்சு அவரை விசாரிக்க சொல்றாங்க. அந்த விசாரணை இன்னும் போயிட்டு இருக்கு. இதற்கு நடுவுல அவரை அலகாபாத் டிரான்ஸ்பர் பண்ணலான்னு ஒரு ப்ரப்போசல் வைக்கிறாங்க. அதற்கு தான் அலகாபாத் கோர்ட்டோட பார் அசோசியேஷன் போராடினாங்க. அதை தாண்டி நான்கு கோரிக்கைகளும் வச்சாங்க.
Merely a trial of a petty criminal, but the conduct of a sitting judge, high judge, which has shocked the nation, and the functionality of constitution is at, at stake. Therefore, continuance of Justice Yashwant Varma any further as High Court judge is dangerous for the democracy, as it eroded public faith, which is the only power available with the judicial system. If faith gone, everything gone. Nation will collapse. Bar Association is of a considered opinion that immediate steps should be taken for impeachment of this judge. It is opposite to state that after this incident, the judiciary, specifically the High Court and the Supreme Court, will not be able to claim moral high grounds. It is further discussed by the senior lawyers that conduct in question does not pertain to any judicial function of Justice Varma, and therefore no protection or facility is to be granted. This protection is given To given for due discharge of judicial duty. We further place on record with full trust and respect and confidence with one with our judicial system.
முதல் கோரிக்கை அவரோட அலகாபாத் டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணணும். ரெண்டாவது கோரிக்கை அவருக்கு எந்த ஜுடிஷியல் ஒர்க்கும் இல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கும் கொடுக்க கூடாது. இதுதான் ரெண்டாவது அண்ட் மூணாவது கோரிக்கையும். நான்காவது கோரிக்கை அவர் மேல கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்படணும். இப்படின்றது தான் அலகாபாத் பார் அசோசியேஷனோட நான்கு கோரிக்கைகளா இருக்கு. இது எதற்காக அவங்க வைக்கிறதா சொல்றாங்கன்னா, அவரை இந்த கோர்ட்டுக்கு வந்துட்டா அது இங்க வாதாடிட்டு இருக்க லாயர்ஸையும் ஜட்ஜஸ்க்கும் ஒரு இழுக்கா அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதை தாண்டி நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா நாங்க ஆல் இந்தியா லெவல்ல போராட்டம் நடத்துவோம்னு சொன்னாங்க. சோ அவ்வளவுதான் கைஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வீடியோல இருந்து அந்த பணம் எங்க போச்சு, இல்ல அந்த பண மூட்டைகள் எங்க போச்சு? ஏன் ஏற்கனவே அந்த லாயர்ஸ் கேட்ட மாதிரி வீடியோட ஆரம்பத்துல ரெண்டு லாயர்ஸ் ஸ்லீப் போட்டாங்கன்னு சொன்னால அவங்க கேட்ட மாதிரி எந்த ஒரு பொருளையும் சீஸ் பண்ணல இப்படின்னு விடை தெரியாத பல கேள்விகள் இந்த சம்பவத்துக்குள்ள, கேஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா கேஸ் இன்னும் ரெஜிஸ்டர் ஆகல, இந்த சம்பவத்துக்குள்ள ஓடிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.